அடிக்கடி சளி பிடிக்கிறது, மாசத்துல ஒரு இருபது நாளாவது எனக்கு சளி பிடிக்குது டாக்டர் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது. ஸோ சின்ன டஸ்ட்டுக்கு கூட நம்ம உடம்பு அதிகமாக வந்து ரியாக்ட் பண்ணுறது. இது இல்லாமல் ஜிஇஆர்டி, அசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மளுடைய உடல் வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ நைட்டு நல்லா வந்து வெப்பமான ஒரு நிலையில் இருந்துட்டு காலைல எழுந்தோடனே ஒரு குளிர் காற்று பட்டுச்சு அப்படின்னா இதனாலையும் வந்து நமக்கு அடிக்கடி வந்து சளி தொந்தரவுகள் இருக்கலாம். நம்மளுடைய மனநிலையும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம உடம்புல வந்து ஒரு ரியாக்ஷன் உண்டாகுது. ஸோ மனதிலையும் வந்து ஒரு பதட்டமான ஒரு நிலை வந்து உருவாக்குறது, கோபம் அதிகமாக வருது, இதெல்லாம் கூட வந்து அடிக்கடி சளி இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் இருக்கிறவங்க திரிகடுகு சூர்ணம், சுக்கு, மிளகு, Thippili இது மூன்றும் சேர்ந்து தான் திரிகடுகு சூர்ணம். இந்த திரிகடுகு சூர்ணம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெது வெதுப்பான பாலோட சேர்த்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி இருக்கக்கூடிய சளி தொந்தரவை நம்ம சரி செஞ்சுக்கலாம்.